இன்றைக்கி நாம் ஸ்வீட் கார்ன் மசாலா பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்வீட் கார்னை இந்த மாதிரி உரித்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம ஆவியில் வேக வச்சுப்போம். இப்போ நம்ம இதை இட்லி தட்டிலேயே போட்டு ஆவியில் வேக வச்சுப்போம். எல்லா கார்னையும் இட்லி தட்டில் போட்டாச்சு. இது ஏன் இட்லி தட்டில் போட்டு ஆவியில் வேக வைக்கிறேன்னா, இப்போ நம்ம தண்ணி ஊற்றி இதை கொதிக்க வச்சு வேக வைக்கிறப்போ இதில் இருக்க சத்துக்கள் எல்லாம் குறைஞ்சிடும். அதனால தான் நான் இட்லி குண்டானில் இந்த தட்டில் போட்டு ஆவியில் வேக வைக்கிறேன். இப் இப்போ தண்ணி வச்சு ஹீட் பண்ணிக்கணும். ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தட்டு எடுத்து வேக வச்சுக்குவோம். இது ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வேக விட்டுருவோம் ஆவியில். வெந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா ரெடி பண்ணிப்போம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. திறந்து பார்ப்போம். நல்லா வெந்துருச்சுங்க. ஃபஸ்ட்டு இந்த ஒரு தட்டு மட்டும் எடுத்துப்போம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கிண்ணத்தில் போட்டுப்போம். லைட்டாக உப்பு சேர்த்துப்போம். இதுக்கு தேவையான அளவு வெறும் மிளகாய்த்தூள், சாட் மசாலா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ உங்கள் ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. சூடான ஸ்வீட் கார்ன் மசாலா தயாராகிடுச்சு. நல்லா ஈவினிங் ஸ்நாக் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.